sabarimalai க்கு மாலை போட்டு போயிட்டு வந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாலையை இப்போ எப்படி கலட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் அதுபடி எல்லா பேரும் கலட்டுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுபடி கலட்டுறது கிடையாது. நம்ம பம்பையிலேருந்து கீழே இறங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணபதியிலே வந்து எல்லாம் வந்து சாமியை கும்பிட்டுட்டு மாலையை கழட்டி போட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறது வந்து முற்றிலுமே வந்து தவறான விஷயம். இது மட்டும் இல்லை, சில சாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பம்பைக்கு இறங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்ம வந்து சரக்கு அடிச்சிடலாம், போய் தம் அடிச்சிடலாம், நம்ம வந்து அவ்வளோதான் சாமியை பார்த்தாச்சு, நம்ம வந்து அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, நம்ம அடுத்த வருஷம் தான் மாலை போட போகிறோம், அடுத்த வருஷம் தான் வந்து நம்ம வந்து விரதம் இருக்க போகிறோம், நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்ல, இதுக்கு மேல் நம்ம வந்து எதையும் ஃபாலோ பண்ணணும் அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு சில குருசாமிகளுமே வந்து உறுதுணையாக இருக்காங்க, ஆதரிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து டோட்டலாகவே வந்து ஒரு தவறான விஷயம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாலையை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த விதிமுறைகளை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதன்படி வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயப்பனுடைய அருள் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லாவே கிடைக்கும். முதல்ல நீங்கள் 18 படி ஏறி மேலே போய் ஐயப்பனை தரிசிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் வந்து கீழே வந்து ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆவாங்க. அது ஏதாவது ஒரு பிளேஸ் வந்து எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டு அவங்க கொண்டு வந்து அந்த இருமுடி பையில இருக்கக்கூடிய அந்த நெய் தேங்காவை வந்து எடுத்து அந்த நெய் தேங்காய் வந்து உடச்சி ஒரு பாத்திரத்தில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய் தேங்காய் உடைக்கிறாங்கல்ல, ஸோ இதுலேயே வந்து ஒரு ப்ராப்பரான முறை இருக்குது. எப்படின்னா அந்த நெய் தேங்காய் இப்போ உங்கள் டீமில் வந்து நீங்கள் ஒரு 10 பேர் போறீங்க அப்படின்னா 10 பேருமே வந்து அந்த நெய் தேங்காய் வந்து அவர்கிட்ட குருசாமிகிட்ட கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த 10 பேரோட நெய் தேங்காயுமே வந்து பார்த்தீங்கன்னா குருசாமி வந்து ஒரு பையிலையோ இல்லை கீழே தரையிலையோ வச்சு எல்லா தேங்காயுமே வந்து ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிடுவார். மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஒரு ஒரு காயாக வந்து எடுத்து உடச்சி இந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் வந்து நெய்யை வந்து ஃபர்ஸ்ட் டெபாசிட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சில குருசாமிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தேங்காயை எடுத்து இந்த தேங்காய் வந்து உன்னோடது, இந்த தேங்காய் வந்து உன்னோடது அப்படின்னு காட்டி காட்டி தான் வந்து உடைப்பாங்க. உடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெய் வந்து கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீ வந்து விரதம் நல்லா இருக்க அப்படின்னு அர்த்தம். நெய் வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நீ வந்து விரதம் நல்லா இல்லைன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து முற்றிலுமான தவறான விஷயம். ஆனால் நல்ல ஒரு பழம்பெரும் குருசாமி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க டோட்டலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மொத்த தேங்காயை வந்து மிக்ஸ் பண்ணி அந்த அதில் வந்து டக்கு டக்குன்னு ஒரு ஒரு தேங்காயை எடுத்து உடச்சு போடுவாங்க. அந்த மிக்ஸ் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இது யாருடைய தேங்காய் யாருடைய நெய்க்காய் அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா வந்திருக்க யாருடைய மனதையும் வந்து நம்ம வந்து புண்படுத்திடக்கூடாது. அதாவது ஒருத்தன் வந்து ஒரு பக்தியா இருக்காங்க அப்படின்னா அந்த பக்தியினுடைய அளவீடு வந்து இன்னொரு மனிதன் வந்து கண்டிப்பா வந்து பண்ண முடியாது. உன்னுடைய பக்தியினுடைய அளவு வந்து இந்த தேங்காயில இருக்கக்கூடிய அந்த நெய் தான் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அந்த தேங்காய் ஊற்றப்படுகிற அந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயினுடைய தன்மையை பொறுத்தும் அந்த நெய்யினுடைய அந்த சூடான பதத்தை பொறுத்தும் தான் அதிகமாக வந்து கண்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து மிக பெரிய குருசாமியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே வந்து அந்த காயை வந்து கிளாஸ் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வந்து உடச்சு ஊற்றுவாங்க. ஸோ இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா யார் மனசையும் வந்து அவங்க புண்படுத்த மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய பக்தியை வந்து அளவிடுறதுக்கு வந்து இன்னொரு ஒரு குருசாமியோ ஒரு மனிதனால முடியாது. ஸோ நீங்கள் எவ்வளோ பயபக்தியாக வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்றது அந்த ஐயப்பனுக்கு மட்டும் தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் மாலையை கழட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இந்த நெய் தேங்காயை வந்து இந்த மாதிரி உடச்சி வந்து டெபாசிட் பண்ணிடணும்.
அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் ஊற்றப்பட்ட நெய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு ஆளுக்கும், அதாவது ஒரு சின்ன வாளிலேயே ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயே வந்து எல்லாத்துக்கும் வந்து ஊற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்கு போவீங்க. அதாவது நீங்கள் கோயிலேருந்து வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு தான் போகணும். நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டினுடைய வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆராத்தி வந்து எடுப்பாங்க. ஆராத்தி வந்து யார் யாருக்கு எடுப்பாங்க தெரியுமா? குழந்தை பெற்று வராங்கன்னா அவங்களுக்கு எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கல்யாணம் முடிச்சு வரவங்களுக்கு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி sabarimalai க்கு போயிட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கணும். ஸோ அது நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க அதுக்கு முன்னாடியே வந்து இந்த வெத்தலை பாக்கு, இந்த கழிப்போம்ல, ஸோ அதுக்கு என்னென்ன இதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு வந்து திருஷ்டி கழிச்சு கீழே வந்து திருஷ்டியை வந்து ஊற்றணும். ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெய் தேங்காய் வந்து உடச்சி ஊற்றிட்டு நெய் வாங்கிட்டு வரணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருஷ்டி கழிச்சு வந்து அவங்கள வந்து உள்ளே கொண்டு வரணும். அடுத்த மூணாவதாக என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொண்டு வந்த நெய்யை உடனே வந்து பூஜை அறையில் வச்சுட்டு சாமி கும்பிடணும். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பீங்க, சாமி கும்பிட்றதுக்கு குளிச்சுட்டு வந்துட்டு எப்பயும் போல வந்து 108 சரணம் சொல்லி சாமிக்கு வந்து தீபாராதனை காட்டுவீங்களா. ஆனால் இப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு நீங்கள் குளிக்கலாம் கூடாது. ஆனால் அதே மாதிரி சாமிக்கு வந்து சூடம் இதெல்லாம் பொருத்தி தீபாராதனைலாம் காட்டி அந்த வழக்கம் போல் அந்த 108 சரணங்கள்லாம் சொல்லி முடிச்சிடணும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கணும். அதாவது நீங்கள் அபிஷேகம் பண்ணி அங்கே நெய் கொண்டு வந்துருக்கீங்களா, அந்த நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெய்யில் கொஞ்சத்தை மட்டும் எடுத்து பொங்கல் செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர் இவங்க வேண்டியவன் வேண்டாதவங்க அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கக்கூடாது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வாங்கிட்டு வந்து அந்த அருள் வந்து அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாத்துக்குமே வந்து அந்த பொங்கலை வந்து கொடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெய்யில் பாதி தான் வந்து அந்த மாதிரி சாப்பாடுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. மிச்சம் இருக்கிற நெய்யை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூஜை அறையிலே வந்து வச்சிருப்பாங்க. இது நீங்கள் அடுத்த வருஷம் மாலை போட்டு வர்ற வரைக்குமே கூட அந்த நெய் வந்து கெட்டு போகாமல் அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த நெய்யை வந்து நீங்கள் ஒரு 48 டேஸ் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா ஐயப்பனுடைய அருள் வந்து இந்த நெய் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அடுத்த நாலாவது, இந்த மாதிரி இந்த பொங்கல் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க மாலையை கழுத்துலேருந்து கலட்டவே ஆரம்பிக்கணும். அப்படி நீங்க மாலையை கலட்டணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க வந்து ஒரு கோயிலில் போய் மாலை போட்டிருக்கலாம், இல்லை உங்க குருசாமி வீட்டில் போய் மாலை போட்டிருக்கலாம், இல்லை நீங்க உங்க அம்மா அப்பா கையிலேயே கூட மாலை போட்டிருக்கலாம். ஆனால் நீங்க மாலை கலட்டுறீங்க அப்படின்னா திரும்ப நீங்க கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையாது. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சுன்னா அவங்க மூலியமாவே அந்த மாலையை கழட்டலாம். இல்லை குருசாமியே இருக்காருப்பா அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க குருசாமிகிட்டே போய் வந்து நீங்க வந்து மாலையை கழட்டிக்கலாம். இல்லை ரெண்டு பேருமே இல்லைங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்க உங்க அம்மா காலில் வந்து அவங்க மூலியமாவே வந்து நீங்க மாலையை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த ரிமூவ் பண்ண மாலையை என்ன பண்ணுறது அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரிமூவ் பண்ண மாலையை உடனே கொண்டு போய் வந்து ஆற்றுக்குள்ளே வந்து போட்டுருவாங்க. இல்லைன்னா தெரு முக்கில் ஏதாவது ஒரு பிள்ளையார் சிலை இருக்க கோயில் இருக்குன்னா அந்த கோயில் மேலே வந்து வீசி எறிஞ்சிட்டு கோயிலில் போட்டுட்டு வந்து போயிடுவாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த மாலையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பை, சின்ன கை கவர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் விபூதியெல்லாம் போட்டு அந்த விபூதிக்குள்ளே தான் வந்து இந்த மாலையை வந்து போட்டிருப்பாங்க. அது வெள்ளி மாலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சாதாரணமாக வாங்கி பின்ற இந்த செம்பு மாலையாக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த விபூதிக்குள்ளே வந்து போட்டுருவாங்க. இந்த மாலையை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அடுத்த வருஷம் நீங்கள் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலை வந்து அப்படியே தான் இருக்கும், எந்த விதமும் ஆயிருக்காது. நீங்கள் வந்து வெள்ளி மாலையாகவே இருந்தாலும் நீங்கள் விபூதிக்குள்ள போடுறதுனால எந்த வித பிரச்சனையுமே வந்து வராது. அது இன்னும் வந்து அந்த விபூதியோட சேர்ந்து பளபளப்பு தான் ஆகுமே ஒழிய அந்த மாலைக்கு வந்து எந்த கெடுதலும் நடக்காது. ஸோ நீங்கள் மாலையை கழட்டணும் அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல் வந்து உங்கள் அம்மாவாக இருக்கணும், இல்லை ஒரு குழந்தையாக இருக்கணும், இல்லை உங்களுக்கு குருசாமியாக இருக்கணும், இல்லை கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி அவங்க மூலியமாக கழட்டிக்கலாம். கழட்டிட்டு அப்படி வந்து அந்த கழட்டின மாலையை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விபூதி பொட்டணம் இருந்துச்சுன்னா அந்த பொட்டணத்துக்குள்ளே போட்டு அதை வந்து மூடி வச்சிடணும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கேன், கருப்பு வேஷ்டி கட்டியிருக்கேன், கச்சை கட்டியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்குன்னு தனியாக ஒரு பெட்டியோ இல்லை ஏதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அதுக்குள்ளே வந்து பத்திரப்படுத்தி மூடி வச்சிடணும். திரும்ப இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வருஷம் தான் வந்து அந்த பாக்ஸை நீங்கள் வந்து தொடரணும். அப்படி நீங்கள் அந்த பாக்ஸை நீங்கள் மூடும் போது உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து நீங்கள் நினச்சிக்கிறணும் என்னன்னா, இப்போ இந்த வருஷம் நான் மாலை போட்டு போகும்போது நிறையா தவறுகளை வந்து நான் பண்ணியிருப்பேன். என்ன அறியாமல் நான் நிறையா தவறுகள் பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரிஞ்சும் சில தவறுகள் வந்து நடந்திருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் மொத்தமாக வந்து பெட்டியில் போட்டு மூடிட்டேன். அடுத்த வருஷம் நான் திரும்ப வந்து இந்த மாலையை எடுக்கும் போது அது எல்லாமே வந்து கலைஞ்சு நான் ஒரு புது மனிதனை வந்து ஒரு அவதாரம் எடுத்த மாதிரி இருக்கணும். ஸோ நான் இந்த பழைய தப்புகள் நான் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது, நான் ஒரு புது மனிதனை வந்து திரும்ப உருவாகணும் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டே தான் வந்து அந்த மாலையை வந்து அந்த பெட்டிக்குள்ள வந்து நீங்கள் வந்து வைக்கணும். ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து இந்த பொங்கல்லாம் வச்சுட்டு தீபாராதனை காட்டுவாங்களா? ஸோ நீங்கள் தீபாராதனை காட்டும் போது அந்த விபூதி எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்க குழந்தைகள் எல்லாத்துக்குமே வந்து விபூதியை பூசி விட்டு அவங்க தலைமையில கை வச்சு நீங்கள் வந்து ஆசீர்வாதம் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அவங்களாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து sabarimalaiக்கெல்லாம் வந்து வர முடியாது. பட் இருந்தாலும் நம்ம போய் வாங்கிட்டு வந்து அந்த புண்ணியத்தை வந்து பார்த்தீங்கன்னா தம்முடைய பிள்ளைகளுக்கோ இல்லை அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ அம்மாக்களுக்கோ வந்து இதன் மூலமாக வந்து நம்ம வந்து வழங்குறோம் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்படி தான் வந்து இப்போ நெய் வாங்கிட்டு வரணும், இப்படி தான் ஆரத்தி எடுக்கணும், இப்படி தான் வந்து சாமி கும்பிடணும், இப்படி தான் பொங்கல் வைக்கணும், இதுக்கப்புறம் தான் மாலையை கழட்டணும், அதுக்கப்புறம் மாலையை இப்படி தான் வைக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதுபடி தான் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் வந்து மதியமே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நீங்கள் அடுத்த நாள் தான் உங்களுடைய ரொட்டீனுக்கு போகணுமே ஒழிய மதியம் சாமி கும்பிட்டாச்சு அவ்வளோதான் பொங்கல் வச்சாச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உடனே வந்து வீட்டில் வந்து நான்வெஜ் பண்ணுறது, சரக்கு எடுத்து அடிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 48 நாள் விரதம் இருந்த நீங்கள் ஒரு ஆஃப் டே வந்து விட மாட்டீங்களா, அதெல்லாம் தாராளமாக விடலாம். ஸோ அந்த ஆஃப் டேவும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அன்றைய நாளை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான ப்ரொசீஜர். ஸோ இதன்படி தான் வந்து ஒரு மாலையை வாங்கணும், இப்படி தான் வந்து மாலையை கலட்டணும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவில் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதற்கான பதிலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உடனே வந்து சொல்லிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட்ஸில் சரணம் ஐயப்பான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி என்ன அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பை.